إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله فقد ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்வை பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவரை நேர் வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர் விஷயத்தில் அஞ்சில் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் செயல் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கு அவனது தூதரும் கட்டுப்பட்டவர் மகத்தான் வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்கை மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகவும் நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் பிரதான விஷயம் வந்து தர்கா வழிபாடு. தர்கா வழிபாடு யாரெல்லாம் செய்கிறீங்களோ நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அதை ஒருபோதும் செய்யாதீர்கள். நம்ம வந்து இன்னைக்கு சாத் முப்பத்தி எட்டாவது வசனம் சாத் ஓத போகிறோம். அது அரபு மொழியின் முதலாவது எழுத்துன்னு வச்சுருக்காங்க. இதில் வந்து அத்தியாயம் முப்பத்தெட்டு, மொத்த வசனங்கள் எண்பத்தெட்டு. இந்த அத்தியாயத்தின் முதல் வசனத்தில் சாத் என்ற இடம் பெற்றது பெற்றுள்ளதால் இந்த அத்தியாயத்திற்கு இவ்வாறு பெயர் சூட்டப்பட்டுள்ளார் சூட்டி உள்ளார். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சாத் அறிவுரை அடங்கிய இக்குரான் மீது ஆணையாக, ஏக இறைவனை மறுத்தோர் கர்வத்திலும் முரண்பாட்டிலும் உள்ளனர். இவர்களுக்கு முன் எத்தனையோ தலைமுறையினரை தலைமுறையினரை அழித்து அழித்துள்ளோம். அப்போது அவர்கள் கூப்பாடு போட்டனர். அது தப்பிக்கும் நேரமாக இல்லை. அவர்களிலிருந்தே எச்சரிப்பவர்களிடம் வந்ததில் ஆச்சரியப்பட்டனர். இவர் பொய்யர், சூனியக்காரர் என்று ஏக இறைவனை மறுப்போர் கூறினர். கடவுள்களை ஒரே கடவுளாக ஆக்கிவிட் ஆக்கிவிட்டீரா? இது வியப்பான செய்திதான். இவரை விட்டும் சென்று விடுங்கள். உங்கள் கடவுள்கள் விஷயத்தில் உறுதியாக இருங்கள். இது ஏதோ எதிர்பார்ப்பில் கூறப்படும் விஷயமாக உள்ளது என்று அவர்களில் பிரமுகர்கள் கூறினர். இதை வேறு மார்க்கத்தில் நாம் கேள்விப்பட்டதில்லை. இது கட்டுக்கதை தவிர வேறில்லை. நமக்கிடையே இவர் மீது மட்டும் அறிவுரை அருளப்பட்டு விட்டதா என்றும் கேட்கின்றனர். மாறாக எனது அறிவுரையில் சந்தேகத்தில் உள்ளனர். இவர்கள் எனது வேதனையை சுவைத்து பார்ப்பது பார்த்ததில்லை. மிகைத்தவனும் வள்ளலுமாகிய உமது இறைவனது அருட்கொடையின் கருவூலங்கள் அவர்களிடம் உள்ளனவா? அல்லது வானங்கள், பூமி மற்றும் அவற்றுக்கு இடைப்பட்டவற்றின் ஆட்சி அல்ல அவர்களுக்கு உள்ளதா? அடி அப்படியாயின் ஏணிகளில் ஏறிச் செல்லட்டும். இங்கிருக்கும் இந்த அற்பப்படை தோற்க தோற்கடிக்கப்படும் படை. இவர்களுக்கு முன் நூஹுடைய சமுதாயம், ஆது சமுதாயம், பெரும் படைகளை கொண்ட ஃபிரௌன் சமுது சமுதாயம், லூதுடைய சமுதாயம், மத்தியன் தோப்புவாசிகள் ஆகியோரும் பொய்யரென கருதினர். அவர்களே தோற்கடிக்கப்பட்ட அந்த சமுதாயத்தினர். அவர்களில் ஒருவரை ஒவ்வொருவரும் தூதர்களை பொய்யரென கருது கருதாமல் இருந்ததில்லை. எனவே எனது வேதனைக்கு உரித்தானார்கள். ஒரே ஒரு பெரும் சப்தத்தை தவிர வேறு எதையும் இவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அதற்கு எந்த தாமதமும் இல்லை. எங்கள் இறைவா, விசாரிக்கப்படும் நாளுக்கு முன்பே எங்கள் பங்கை உலகில் விரைந்து வழங்கிவிடு என்று கேட்கின்றனர். முஹம்மதே, அவர்கள் கூறுவதை சகித்துக் கொள்வீராக. பலம் பொருந்திய நமது அடியார் தாவூதை நினைவூட்டுவீராக. அவர் நம்மிடம் திரும்புவராக இருந்தார். மாலையிலும் காலையிலும் மலைகளும் ஒன்று திரட்டப்பட்ட பறவைகளும் அவருடன் இறைவனை துதிக்குமாறு நாம் வசப்படுத்தி கொடுத்தோம். ஒவ்வொன்றும் அவனை நோக்கி திரும்புபவையாக இருந்தன. அவரது ஆட்சியை பலப்படுத்தினோம். அவருக்கு ஞானத்தை தெளிவாக விளக்கத்தையும் கொடுத்தோம்.
வழக்குரைக்க வந்தோரின் செய்தி உமக்கு தெரியுமா? தொழுமிடத்தை தாண்டி தாவூதிடம் அவர்கள் வந்தபோது அவர்களை கண்டு திடுக்கிட்டார். பய பயப்படாதீர், நாங்கள் ஒருவர் மீது மற்றவர் வரம்பு மீறி இரண்டு வழக்கால் வழக்காளிகள். எங்களுடைய நியாயமான தீர்ப்பு வழங்குவீராக, எங்களுக்கிடையே நியாயமான தீர்ப்பு வழங்குவீராக, தவறிழைத்து விடாதீர், நேரான வழியில் எங்களை நடத்துவீராக என்று அவர்கள் கூறினர். இவர் எனது சகோதரர், இவருக்கு தொன்னூற்று ஒன்பது ஆடுகள் உள்ளன, எனக்கோ ஒரே ஒரு ஆடுதான் உள்ளது, அதையும் என் பொறுப்பில் விடு என்று இவர் கூறு கூறுகிறார். வாதத்தில் என்னை மிகைத்து விட்டார் என்று ஒருவர் கூறினார். உமது ஆட்டை தனது ஆடுகளுடன் சேர்க்க அவர் கேட்டதன் மூலம் உமக்கு அநீதி இழைத்து விட்டார். குன் கூட்டு கூட்டுச் சேருவோரில் அதிகமானோர் ஒருவர் மற்றவர் மீது அநீதிழைக்க அநீதிழைக்கின்றனர். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோரை தவிர அவர்கள் மிகவும் குறைவுதான் என்று தாவூது கூறினார். அவரை சோதித்தோம் என்பதை தாவூது விளங்கி கொண்டார். நமது இறைவனிடம் தமது இறைவனிடம் பாவ மன்னிப்பு கேட்டார். பணிந்து விழுந்தார், திருந்தினார். எனவே அதை அவருக்கு மன்னித்தோம். அவருக்கு நம்மிடத்தில் நெருக்கமும் அழகிய தங்குமிடமும் உள்ளது. ஸதக்கல்லாஹுல் அலீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அலீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்த போட்டில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூலி காலு சமிஹ்னா வஅத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறை இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான்.
அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என்றும் கூறுகின்றனர். அதிகமாக ஓதுங்க. அதேமாரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் திக்ர் ஓதிக்கிட்டே இருங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். காலையிலும் மா இரவிலும் நூறு தடவை ஓதுங்க. அல்லாஹ் உங்களை பாதுகாப்பு அளிக்கிறான் இன்ஷா அல்லாஹ். அதே போல் நீங்கள் பொறுமை மூலம் தொழுகை மூலம் உதவி தேடுங்க. இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கண்டிப்பாக கொடுங்க. அதுதான் சிறந்தது. அதுதான் உங்களுக்கு மறுமையிலையும் இந்த உலகத்திலையும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஒருபோதும் நீங்கள் அதில் சோர்வடைந்து விடாதீர்கள். புரிகிறதா? அதே போல் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அனைவரும் குர்ஆனை தமிழில் ஓதுங்க, ஹதீஸை தெரிஞ்சிக்கங்க, மார்க்கத்தை படிங்க, உள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. அல்லாஹ் நிறையா விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நபிகள் நாயகம் வாழ்க்கை முறை நிறையா விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நாம் வாழ்வது எது எதற்காக என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல அந்த அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒன்றும் ஒன்றும் செய்திருக்காங்க.